நீங்க ஒரு ஹாஃபிதாவாகணும்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பெண்கள் வீட்டில இருந்தே ஹாஃபிதாவாகிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கு. அல் ஃபத்தாஹ் ஆன்லைன் மதர்சால எக்ஸ்பீரியன்ஸான டீச்சர்ஸை வச்சு குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு ஆன்லைன் மதர்சா எடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு அரபி எழுத்துக்கள் தெரியாட்டி கூட ஒவ்வொரு அரபி எழுத்துக்களையும் எப்படி எழுதி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. குரான் தஜ்வீதோட எப்படி ப்ராப்பரா ஓதணும், எப்படி ஒவ்வொரு ஆயத்துக்களையும் மனனம் செய்யணும், இது போன்ற விஷயங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனி கவனம் செலுத்தி சொல்லித் தராங்க. கிளாஸ் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு காலையில 11 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், குழந்தைங்களுக்கு காலையில 6:15ல இருந்து 7 மணி வரைக்கும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு கன்வீனியன்டான டயத்துல கிளாஸஸ் எடுக்கிறாங்க. இந்த கிளாஸஸ் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா ஹாஃபிதாக்கள் தான். ஸோ குரானை எப்படி மெமரைஸ் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி தருவாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ நீங்களும் இங்கே ஜாயின் பண்ணி படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.